ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வாங்கியிருக்கேன். இதை வச்சு ஒரு மசாலா செய்யலாம், வாங்க பார்க்கலாம். இதை நான் குக்கரில் கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுட்டுங்க. இது வேக வச்ச தோலத்தை நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. பிரித்து எடுத்துக்கிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு பட்டரோ இல்லை நெய்யோ ஆட் பண்ணிக்கலாம். இது சூடானதும் நம்ம சிறுசாக கட் பண்ணி வச்சு பச்சை மிளகு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகு, கருவேப்பிலை. இது ரோஸ்ட் ஆகி வரட்டும். இது கூட சிறுசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயமும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டுங்க. வெங்காயம் ரோஸ்ட் ஆனதும் சிறுசாக கட் பண்ணி வச்சு நம்ம தக்காளியும் சேர்த்திக்கலாங்க. இது நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். இது கூட பாப் நம்ம ஸ்வீட் கார்ன் கட் பண்ணதை எடுத்து போட்டுக்கலாங்க. இதுவும் சேர்த்திக்கிட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக பெப்பர் பொடி தூக்கிக்கலாங்க. நீங்கள் தேவையான லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்காங்க. சேர்த்து பவுலில் நம்ம சர்வ் பண்ணால் சூப்பரான ஸ்வீட் கார்ன் மசாலா ரெடிங்க. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரும். Bye friends.